குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி, சுக்கிரன், புதன், ராகு, 4ஆம் இடத்துல சூரியன், 5ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல பாருங்க, இந்த மாதம் முக்கியமான கிரகங்கள் பயிற்சி அளிக்கிறார்கள். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல ராகு பகவான் இந்த மே மாதம் 18ஆம் தேதி ராசிக்கு 2ஆம் இடத்திலையும் கேது 8ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். அதே போல புதன் பகவான் பாருங்க, மே மாதம் 6ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். மே மாதம் 23ஆம் தேதி ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். மே மாதம் 14ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாசம் எப்படி இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரையும் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14 தேதிக்குள்ள சில அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு சிலருக்கு நல்ல பண வரவுகளை கொடுக்கும், வராத பணமெல்லாம் வந்து சேரும். அதே போல் ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு பாருங்க புது உத்தியோகங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல நிறுவனத்தில் மே மாதம் 14 தேதிக்குள்ள பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி மட்டுமே பலமா இருந்தா போதும், மற்ற எந்த கிரகங்கள் வீக்கா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க ராசிக்கு அதிபதி பலமா இருக்கிறார். அதுவும் 3ஆம் இடத்துல குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். 2027 ஜூன் வரையும் உங்க ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல தான் இருப்பார். பொதுவாக கோச்சாரத்தில் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப 2027 ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம்தான். இனிமேல் நீங்க எந்த முயற்சி செய்தாலும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றி கிடைக்கும். அதாவது முடியாத காரியங்களை கூட நீங்கள் முடித்து காட்ட முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி முயற்சி ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க ஏழரை சனி முடிந்து தற்போது சனி 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மகர ராசிக்காரர்களை இனிமேல் ஜெயிக்க முடியாது யாரும். மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வெற்றி மேல் வெற்றி தேடி வரும். கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பயணம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இனிமேல் வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல பாருங்க, குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவாக குரு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பாருங்க புது வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். முக்கியமாக பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதம் 14 தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்கு மறைமுக வருமானங்கள்ங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில் இருந்து அந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைவா சஞ்சாரம் செய்ய போவது உங்களுக்கு மறைமுக வருமானங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, போலீஸ் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் அமோகமான பணவரவுகள்ங்கிறது இருக்கும். அரசியல் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள், மறைமுக வருமானங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பாருங்க, உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 14 தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில இருந்து அந்த குரு 6ஆம் இடத்துல இந்த மாதம் மறைவதனால மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் பிள்ளைகள் வழியில உங்களுக்கு சுப செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைவதும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆதிபத்திய ரீதியில பாருங்க அவர் வந்து பாவரா வருவார். அவர் வந்து மறைவது நல்லதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்ப குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு போனாலும் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுங்கிறது கட்டாயம் உண்டு. அதே போல இந்த மாதம் புதன் பகவான் 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். மே மாதம் 6 தேதிக்கு பிறகு உங்களுக்கு புதன் 4ஆம் இடத்துல வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உங்க கூட வேலை பார்க்குறவங்க பாருங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல புதன் பகவான் பாக்கியாதிபதி, அவர் 4ஆம் இடத்துல அமரும் பொழுது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்க முடியும். முக்கியமாக வியாபாரம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். தாயாருக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 6 தேதிக்கு பிறகு பாருங்க புதன் 4ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. அப்போ மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 23ஆம் தேதி வரையுமே புதன் 4ஆம் இடத்துல இருப்பார். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பண வரவுகள்ங்கிறது இருக்குங்க மே மாதம் 23ஆம் தேதி வரையுமே. அதே போல் மே மாதம் 23 தேதிக்கு அப்புறம் புதன் 5ஆம் இடத்துல அமருவார். புதன் 5ஆம் இடத்துல இருப்பதும் கோச்சாரத்தில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீண்ட காலம் குழந்தை பார்க்கும் இல்லாதவர்களுக்கு குழந்தை உருவாகும். அப்போ புதன் 5ஆம் இடத்துக்கு போனாலும் அதிர்ஷ்டங்க. அதே போல் சூரியன் பாருங்க மே மாதம் 14 தேதி வரையும் 4ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கும்போதும் உங்களுக்கு பாருங்க புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் மே மாதம் 6 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தாயாருக்கு இருந்த பாதிப்புகள் குறையும்.
ஆனாலும் பாருங்க, 4ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா சூரியன் வந்து 4ஆம் இடத்துல வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சூரியன் 5ஆம் இடத்துக்கு போறார். 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் மகர ராசி கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் சூரியன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். மற்றபடி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவசரம், கோபம் இதெல்லாம் தவிர்க்கணும் சூரியன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலம் பாருங்க அதிர்ஷ்ட காலம். உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பலமான இடத்துல, அதுவும் குரு பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்வது நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுடைய கௌரவ அந்தஸ்து அதிகரிக்கும், உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே போல் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் இனிமேல் பாருங்க நல்ல ஒரு உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால சனி பகவான் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம். இனிமேல் பண வரவுக்கு குறைவு இருக்காது. இனிமேல் பாருங்க உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். இனிமேல் வாழ்க்கையில உயர்வு இருக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் கட்டாயம் கொடுப்பார். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலம் வளர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் 5, 6, 7 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 1, 2, 3, 4, 5, அதே போல் மே மாதம் 11, 12, 13, 14, 15, மே 18, 19, மே 22, 23, 24, மே 29, 30, 31 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.